அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்பவுமே ஒரு முக்கியமான பதிவு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதாவது சுப காரியம் செய்யணும் அப்படின்னு அவங்க நினச்சாலே அவங்க வீட்டில் தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு அபசகுணம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இது அவங்களுக்கு தீராத மன உளைச்சலை ஏற்படுத்தும், நிறைய பயத்தை கூட ஏற்படுத்தும். இந்த சுபகாரியம் நல்லபடியாக நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற டென்ஷன் கூட கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்படும். இப்போ ஒன்று அவங்க தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை வீடு கட்டணும், இல்லை ஏதோ ஒரு சுபகாரியம் அவங்க வீட்டில் வந்துட்டு ஏற்பாடு செய்யணும்னு நினச்சாங்க அப்படின்னாலே இந்த மாதிரி ஒரு அபசகுணங்கள் ஏற்படும். அதாவது நிறைய அபசகுணம்னா உங்களுக்கே தெரியும், ஏதோ ஒன்று வீட்டில் தவறி சிந்தி விழுகிறது, இந்த இல்லை கை தவறி விழுந்து கண்ணாடி உட உடையிறது, இந்த மாதிரி உங்களுக்கே தெரியும் என்னென்ன அபசகுண குணங்கள்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பரிகாரம் தான். என்னன்னு பாருங்கள். இப்போது உங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழம் மூடி எடுத்துக்கோங்க. அதாவது எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக நறுக்கி அந்த மூடி மட்டும், அந்த ஓடு ஓடு மாதிரி இருக்குல்ல, அதை மட்டும் அந்த தோலை மட்டும் எடுத்து ஓடு மாதிரி ஆக்கிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக காய வச்சுக்கோங்க. இதை வந்து இதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ம ஒரு பக்கம் வந்து மஞ்சளும் இன்னொரு பக்கம் வந்து குங்குமத்தை நீங்கள் நிரப்பிக்கணும். இதை நிரப்பிட்டு உங்கள் உள்ளங்கையில் நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றிட்டு இந்த இரண்டு மூடிகளையும் உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு நூற்றி எட்டு முறை அம்மனுடைய நாமம், உங்களுக்கு இஷ்ட தெய்வம், அதாவது இஷ்டம் உங்களுக்கு இஷ்டமான ஏதோ ஒரு அம்மன் பேரை, இல்லை உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள இருக்கக்கூடிய ரொம்ப உக்கிரமான அம்மனுடைய நாமத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு அந்த குங்குமம் மஞ்சளை வந்து உங்கள் வீட்டு வாசலில் வந்துட்டு நல்லா வீட்டு வாசலில் மஞ்சள் மொழுகி மாவு கோலமெல்லாம் போட்டுட்டு இந்த இரண்டு மூடிகளையும் உங்கள் வீட்டு வாசலில் ஒவ்வொரு பக்கம், ஒரு பக்கம் மஞ்சள் வச்ச மூடி, இன்னொரு பக்கம் குங்குமம் வச்ச மூடியை நீங்கள் வாசலில் வச்சிடணும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை செய்யலாம். இப்போது அந்த மூடியை வச்சதுக்கப்புறம் மறுநாள் நீங்கள் எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டு நில நிலவை வந்து அப்படியே சுற்றி நீங்கள் ஏதோ டிச்சுக்குள்ளே அந்த மாதிரி போட்டுடலாம். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள நெகட்டிவ் எல்லாத்தையும் அதை எடுத்துகிட்டு போயிடும். அடுத்து ஒன்றே ஒன்று பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி எட்டு எலுமிச்சங்கனி கோர்த்த மாலையை உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள உக்கிரமான அம்மன் கோவிலுக்கு சென்று பௌர்ணமி அன்று அந்த அம்மனுக்கு நீங்கள் அந்த மாலையை சாட்டணும். இந்த மாதிரி செய்யும்போது இன்னுமே இந்த நெகட்டிவ் எல்லாமே போய் உங்கள் வீட்டில் ஏற்பட்ட அபச குணங்கள் எல்லாமே மா மாறி சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய தருணமாக மாறிவிடும். இன்னும் சொல்லப்போனால் செல்வ வளம், பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே உங்கள் வீட்டில் வந்து நிறைவாக வந்து அமைஞ்சிரும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குடும்பமும் நல்ல நலமோடு வளமோடு வாழ்வீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.